Hello everyone, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து எங்களோட இத்தாலி சீரிஸ் vlog continuation தான். இன்றைக்கி வந்து நாங்கள் 3 டேஸ் வந்து சிங்க்வெட்டேரியில் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். இது வந்து எங்களோட இத்தாலி சீரீஸில் இது வந்து ஒரு 4th vlog. First வந்து நான் ட்ராவல் பற்றி போட்டிருந்தேன், அப்புறம் ரோமில் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னு போட்டிருந்தேன், அப்புறம் ஃப்ளோரன்ஸ் போயிருந்தோம், அதுவும் நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் பீஸா அந்த லீனிங் டவர் இருக்கிறதும் வந்து செப்பரேட்டாக ஒரு வீடியோ பார்த்து போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இன்கேஸ் உங்கள் சீரீஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள்.
ரயில்வே ஸ்டேஷன் எக்ஸிட்னா இதெல்லாம் எக்ஸிட் ஏன்னு பார்ப்போம். ரயில்வே ஸ்டேஷன் எக்ஸிட்னா எப்படி இருக்கணும்ல, நேராக ஜஸ்ட் இங்கே மேலே ஸ்டேஷன், இங்கே தண்ணி.
நாங்கள் வந்து அக்டோபர் 15th வந்து இங்கே வந்திருக்கோம். அதனால வந்து இன்னும் அந்த சம்மரோட அந்த வெயில் அப்படியே இருந்துச்சு. ஸோ ஆனால் சொல்கிறவங்க வந்து அக்டோபர் 15th மேலே தான் இத்தாலியில் பொதுவாக மழை பெய்யும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இறங்குன அன்னைக்கு வந்து சூப்பராக நல்ல வெயிலாக இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் இத்தாலியில் பொதுவாகவே எல்லோரும் வெளியே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இந்த மான்டெரோசோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
நாங்கள் வந்து இந்த மோண்டெரோசோ வந்துட்டோம். இதுதான் எங்கள் ரூம். மேலே இங்கே வந்து ஒரு இது ஆக்சுவலாக அந்த சிங்க்வே அப்படின்னா இத்தாலியனில் 5. ஸோ அந்த சிங்க்வே டெரே அப்படிங்கிறது இங்கே ஆக்சுவலாக ஒரு 5 வில்லேஜஸ் எல்லாம் சேர்த்தது தான் அந்த சிங்க்வே டெரே அப்படின்னு. ஸோ இது வந்து நாங்கள் ஸ்டே பண்ணுறது வந்து மான்டெரோசோவில். ஸோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வர்றப்ப நாங்கள் காமிச்சல இந்த ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே பீச். ஸோ இப்போ தான் இந்த வில்லேஜ் சென்டருக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம்.
இந்த வில்லேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பேர் தான் இருப்பாங்க போல இருக்குது. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ஏர்பிஎன்பி அண்ட் ஹோட்டல் அக்காமடேஷன் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ஒரு குவைட் அண்ட் காம் வில்லேஜாக இருந்தது.
ஆமாம், ஸ்பெகட்டி. இங்கே யாரோ ஒருத்தர் பாவம் தனியாக நின்றுட்டுருக்காரு. இந்த போஸ்ட் நல்லா கொடுத்துருக்காரு. ஃபுல் பீச் அப்படியே.
நீங்கள் இந்த சிங்க்வெட்டருக்கு எப்படி வருவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்பேசியா அப்படின்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஸோ அங்கேருந்து வந்து ஃப்ரீக்வெண்ட் ட்ரெயின்ஸ் இருக்குது. அது வந்து ஒவ்வொரு வில்லேஜ் தாண்டி தாண்டி வரும். ஸோ அதில் லாஸ்ட் வில்லேஜ் தான் பார்த்தீங்கன்னா மாண்டெரோசோ. ஸோ மாண்டெரோசோ தான் ஒரு நல்ல ஒரு கொஞ்சம் ஒரு பெரிய வில்லேஜ். ஸோ நிறையா ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்கும், பீச் ஆக்சஸ் அதெல்லாம் இருக்கும். அப்புறம் நிறைய கொஞ்சம் ஸ்டே பண்ணுறதுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இங்கே மாண்டெரோசோவில் இருக்குது. அதனால தான் நாங்கள் வந்து மாண்டெரோசோ சூஸ் பண்ணோம். ஸோ நீங்களும் இன்கேஸ் நீங்கள் சிங்க்வெட்டரை நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாண்டெரோசோ சூஸ் பண்ணுங்கள். அதுதான் ஆக்சுவலாக ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன். ஸோ மற்ற வில்லேஜஸ்லாம் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலேயும் கீழேயுமா இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஒரு ஃப்ளாட் வில்லேஜாக இருக்குங்கிறதுனால ஈஸியாக உங்களுக்கு நடந்து சுற்றி பார்க்குறதுக்கு எல்லாமே கொஞ்சம் ஈஸி. அதனால தான் நாங்களும் மாண்டெரோசோ சூஸ் பண்ணோம். இங்கே மாண்டெரோசோவில் பார்த்தீங்கன்னா அந்த வில்லேஜ் ஸ்ட்ரீட் வந்து அந்த சென்டர் வந்து ஒரு சின்னதாக இருக்கும். பட் ஆனால் எல்லா சைடில் அங்கே ஃபுல்லாக போகிற அந்த வாக்கிங் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ஆனால் அனாயிங்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மோஸ்ட்லி இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வேறு குசீன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் சிங்க்வெட்டரோ நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பீஸா, பாஸ்தா, போர்க், பீஃப் அந்த மாதிரி சாப்பிடுவீங்கன்னா அதுக்கெலாம் நீங்கள் ரெடி ஆகிக்கணும். நாங்கள் இந்த வில்லேஜ்குள்ளே வந்தோடனே அடுத்த 3 நாளைக்கு எங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் எதெல்லாம் தேரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தேட ஆரம்பிச்சிட்டோம்.
French fries.
நேத்து I don't know what Trattoria மீன்ஸ்ன்னு சொல்கிறேன்.
ஒரு அரை மணி நேரம் இந்த வில்லேஜில் மேலேயும் கீழேயும் ஏறி இறங்கி எங்கே பார்த்தாலுமே ஒன்று ஆக்டோபஸ்ஸு, சீ ஃபுட்டு, முசல்ஸ் அது இதுன்னு தான் இருக்குது. சிக்கன் கூட பேரே இல்லை, வெஜ்ஜு கேட்க வேணாம், மார்கரிட்டா பீஸா தவிர ஒரு ஒன்றுமே இல்லை. பட் ஃபைனலி நாங்கள் ஒரு கடை கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா நாங்கள் வேறு இங்கே தான் ஒரு 3 டேஸ் இருக்க போகிறோம். வேறு ஒரு கடையில் finally chicken schnitzel and French fries அந்த மாதிரி ஓரளவுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இங்கே அந்த கடையில் தான் I think நாங்கள் அடுத்து 3 நாள் சாப்பிட போகிறோம்னு நினைக்கிறேன். பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது சிங்க்வெட்டேரே. கண்டிப்பாக பார்ப்போம், நம்ம ஒரு நாள் இந்த மாதிரி கடையில் உட்காந்து சாப்பிடணும். இங்கே ஒரு மேலே அங்கே எல்லாமே உட்காரலாம். அடுத்த ட்ரெயின் போயிட்டுருக்கு, சூப்பராக இருக்குது. அகெயின் மண் இல்லை, இந்த மாதிரி ஏதோ white colour something like that. நிறைய பேர் ஆனால் சூப்பராக குளிச்சுட்டு இருந்தாங்க சாயங்காலம். இப்போ நாளைக்கு மத்தியானம் நானும் இறங்கிடுவேன் பீச்சில் குளிக்க.
இதுதான் வந்து அந்த மாண்டெரோசோங்கிற வில்லேஜ். நல்லா சின்ன வில்லேஜ், சொன்ன மாதிரி ஒரு 2000 பேர் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எங்களுடைய அந்த ஹோட்டலோட ஹோஸ்ட் சொல்லிட்டு இருந்தார்.
ட்ரெயின் ஸ்டேஷன் வந்து இந்த டனல் வழியாக நடந்து அந்த சைடு போகணும். அங்கிட்டும் ஃபுல்லாக பீச்சஸ் தான், அந்த மாண்டெரோசோ பீச் தான் எல்லாமே.
கடல் பயங்கர டெம்டிங்காக இருந்தது. அதனால சரி நாளைக்கு மதியம் வரைக்கும்லாம் வெயிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு 5 o'clock போல் தான். ஸோ சரி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃபுல்லாக இறங்கிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா 2-3 பேர் அப்போ குளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ மத்தியானம் அடித்த வெயிலில் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் எல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ ஈவினிங் ஆகிறனால கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு கூட்டம். பட் அதுவே ஜாலியாக ஃப்ரீயாக இருந்துச்சு. தண்ணி வந்து அவ்வளோ க்ளீனாக சூப்பராக இருந்துச்சு. அந்த டர்க்வா கலரில் சூப்பராக என்ஜாய் பண்ணேன் அங்கே ஸ்விம் பண்ணுறத.
ஸோ ஃபஸ்ட்டு ஈவினிங் இப்போ வந்து மான்டெரோசோவில் இருக்கோம். ஸோ ஒரு குவைட் வில்லேஜ் தான். ஐ மீன் இப்போ ஈவினிங்கிறனாலேயான்னு தெரில, பட் நாங்கள் மதியம் வர்றப்போ வெயில் அடித்தப்போ பயங்கர கூட்டம். நல்லா இருந்துச்சு. எல்லாருமே பீச்சில் குளிச்சுட்டு எல்லாம் இருந்தாங்க. ஸோ நிறைய குட்டி குட்டி நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்திருக்கோம். ஸோ சாப்பாடு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நாளைக்கும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த மான்டெரோசோ அந்த சைடெல்லாம் கொஞ்சம் போவோம். அதுக்கப்புறம் maybe the day after next day வந்து நாங்கள் இங்கே இருக்கிற மற்ற வில்லேஜஸ்லாம் கொஞ்சம் சுற்றி பார்ப்போம்னு நினைக்கிறேன்.
இந்த சிக்கன் ஸ்னிட்சலும் ஃப்ரைஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வீடியோலேயே சொல்லிடுறேன். அடுத்த 2 நாள் வந்து எங்களோட டின்னர் வந்து இதாக தான் இருந்தது. நாங்களும் மற்ற கடைகள்லாம் தேடி பார்த்தோம், எதுவுமே செட் ஆகலை. ஸோ திரும்பி இதையே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நைட் ஒரு 7-8 மணிக்கு மேலே அந்த வில்லேஜ்லலாம் ஒன்றும் பண்ணுறதுக்கு பெருசாக இல்லை, எல்லோரும் ரூமுக்கு போயிடுறாங்க. ஸோ நாங்களும் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே அந்த வில்லேஜ் சென்டரில் இருந்துட்டு கொஞ்சம் அந்த கடைகள்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு நாங்களும் ரூமுக்கு போயிட்டோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு சூப்பராக அந்த க்ரூஸ் ஷிப்பெல்லாம் இங்கே இருக்குது. ஸோ அதோட டாக்கிங் ஏரியா இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த சூப்பராக அந்த டனல் வழியாக உள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த க்ரூஸ் ஷிப்பெல்லாம் இருக்குல்ல. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் முன்னாடியும் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம், இல்லை இங்கேயும் வந்து நீங்கள் டிக்கெட் வாங்கிக்கலாம். பட் சம்மர்லலாம் வரீங்கன்னா எதுக்கும் முன்னாடியே ரிசர்வ் பண்ணிக்கிறது நல்லது. I think 78 pounds per person நினைக்கிறேன். கொஞ்சம் காஸ்ட்லி, பட் ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அந்த டனல் வழியாக வந்து இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டே ஒழுங்காக சரியாக சாப்பிடாதனால சரி இன்றைக்காவது போய் இந்த லாஸ்பேஷியா அப்படின்னு சொல்லி அது ஒரு டவுன் மாதிரி இருக்கும். ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த போகிற வழி எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக அப்படியே அந்த பீச் ஓரமாகவே நீங்கள் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுவே வந்து இது வந்து அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் ஒரு சீனிக்கான பிளேஸாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த சிங்க்வெட்டேரியா வந்து இப்போ பர்டிகுலராக நீங்கள் வரணுன்னா இந்த சீனரி என்ஜாய் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இருக்கும்.
இன்றைக்கி நாங்கள் என்ன நினச்சோம், காலையில் நினச்சோன்னா இன்றைக்கி வந்து தண்டர் ஸ்டாம் அண்ட் மழையில் போட்டிருந்தாங்க. இப்போ லைட்டாக பெய்யுது, பட் தண்டர் ஸ்டாம் அளவுக்குலாம் இல்லை. அதனால் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம் 78 பவுண்ட்ஸ் கொடுத்து போகலாமா, வியூலாம் நல்லா இருக்குமா இல்லையான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். மேபி இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு கண்டிப்பாக கொஞ்சம் வெதர் நல்லா இருந்துச்சுன்னா நாளைக்கு கண்டிப்பாக போகலான் இருக்கோம். ரோசாலேயே வந்து இங்கே டிக்கெட் ஆஃபீஸ் இருக்குது, லைன் 2. இன்றைக்கெல்லாம் ஸ்டாம்ங்கிறனால க்ளோஸ். நீங்கள் இங்கேயே வந்து இந்த மாதிரி நீங்கள் டூர் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து டிக்கெட் புக் பண்ணி அப்படியே நீங்கள் அந்த க்ரூஸ் டூர் போகலாம். இது வந்து கிட்டத்தட்ட இந்த ஹால்ஸ்டாட், ஆஸ்திரியாவில் நாங்கள் ஹால்ஸ்டாட் போயிருந்தோம். அது வந்து கொஞ்சம் கைண்ட் ஆஃப் வெரி சிமிலராக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி இதுவும் நல்லா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அப்படியே அந்த கோஸ்டல் லைனில் ஃபுல்லாக கடைகள், இந்த குட்டி குட்டி பியூட்டிஃபுல் வில்லேஜஸ் மாதிரி.
இப்போ வந்து நாங்கள் மான்டெரோசோலேருந்து ட்ரெயின் எடுத்திருக்கோம் அந்த லாஸ்பேசியா போகிறதுக்கு. இது வந்து நீங்கள் எல்லாமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் இத்தாலி ஃபுல்லாகவே நீங்கள் போகணும், இந்த ட்ரெயினில் போகணும் அப்படின்னா நீங்கள் யூகேலேருந்து போகிறீங்கன்னா அந்த ட்ரெயின் லைன் ஆப் அது மூலியமாகவே நீங்கள் எல்லா டிக்கெட்டும் புக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இந்தியாவிலேருந்து வரீங்கன்னா ட்ரெயின் இட்டாலியா அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து எல்லா டிக்கெட்ஸ் எல்லாம் புக் பண்ணிக்கலாம்.
இந்த தடவை வந்து எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு சாப்பாடு. நாங்கள் வந்து மோஸ்ட்லி மற்ற ட்ரிப்பெல்லாம் இந்த மாதிரி ஆஸ்ட்ரியா, ஃப்ரான்ஸ் அப்படிலாம் போயிருந்தப்ப எங்கேயாவது அட்லீஸ்ட் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருந்தது, ஏதாவது ஒரு மீலாவது சாப்பிட்ற மாதிரி அங்கே ஏதாவது தலப்பாக்கட்டி அது இதுன்னு போயிடுவோம். ஆஸ்ட்ரியா அந்த மாதிரி சுவிட்சர்லாந்து போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருந்தது. ப்ளஸ் நாங்கள் வந்து அங்கெல்லாம் ஏர்பிஎன்பியில் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு வேளையாவது நம்ம சாப்பாடு ஒரு உப்புமாவா இல்லை சேமியாவாவது நம்ம அட்லீஸ்ட் நாங்கள் செஞ்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். பட் இங்கே இந்த டைம் இத்தாலி ட்ரிப் வந்து எல்லாமே மோஸ்ட்லி ஹோட்டலாக புக் பண்ணனால நாங்கள் குக் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸே இல்லை. அதனால் சீரியஸாக நீங்கள் இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் புக் பண்ணுறீங்கன்னா அந்த பீஸா பாஸ்தா சாப்பிட்டு ஒரு 6 வேளைலாம் தொடர்ந்து அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தால் கடுப்பாயிரும். அதனால தான் சரி இங்கே ஒரு இந்த 5 வில்லேஜ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லாஸ் பேஷியா அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். ஸோ அதை தாண்டி தான் நீங்கள் இந்த சிங்க்வெட்டரே எல்லா வில்லேஜஸ்க்கு போவீங்க. அந்த லாஸ் பேஷியாங்கிற ஊர் வந்து கொஞ்சம் பெரிய ஒரு டவுன் ஆக்சுவலாக, not a village. அதில் வந்து ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு போட்டிருக்காங்கன்னு சொல்லி நம்ம அந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போயிட்டுருக்கோம். ஆமாம், டெஃபினட்டாக இது வந்து ஒரு நல்ல பெரிய பெரிய டவுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மற்ற வில்லேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வில்லேஜ்லேயுமே மேக்ஸிமம் ஒரு 1000 பேர் 1500 பேர் தான் இருப்பாங்களாமா. அது இல்லாமல் வர்ற டூரிஸ்ட் வர்றவங்க அந்த மாதிரி. பட் இது வந்து ஒரு சூப்பரான ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ஊர். நீங்கள் இந்த சிங்க்வெட்டேரியா ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ராப்பராக ஒரு வில்லேஜ்குள்ளே ஸ்டே பண்ணணும்னா ஒன் ஆஃப் the 5 வில்லேஜஸில் ஸ்டே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு டவுன் மாதிரி இருக்கணும், நான் வேணுங்கிறப்ப நான் போய் வில்லேஜ் போய் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் வந்துக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த லாஸ்பேஷியாவில் ஸ்டே பண்ணலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்டு லாஸ்ட் வில்லேஜுக்கே 23 மினிட்ஸ் தான். ஸோ போகிற வழியில் 4 வில்லேஜ் இருக்கும். ஸோ எல்லாமே பக்கம் பக்கம் நீங்கள் தாராளமாக லாஸ்பேஷியாவில் ஸ்டே பண்ணிக்கலாம். வேணா போய் லெஃப்ட் ஒரே ரூட் வா போகலாம்.
அந்த ஃபார்மசி இருக்குல்ல.
அங்கே ரைட். எஸ் பாப்பா, எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சி போச்சு பாப்பா, சூப்பராக இருக்கு.
அந்த வில்லேஜ்குள்ளெல்லாம் இருந்து இந்த ஊருக்கு வந்த உடனே வந்து ஒரு டக்குன்னு ஏதோ ஒரு பெரிய சிட்டிக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. இங்கே வந்து நிறையா ஆப்ஷன்ஸ், நிறையா குசீன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இத்தாலியன் குசீன் மட்டுமே இல்லாமல் நிறைய ஆக்சுவலாக இந்தியன் கடைகள்லாம் இருந்துச்சு. இங்கே நாங்கள் போன ஒரு கடை வந்து இந்த பஞ்சாபி அப்படின்னு ஒரு கடை இருந்துச்சு.
அங்கே பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். பிரியாணி சாப்பிட போகிறோம். ஏன் பாப்பு ஓகேண்ணா?
நான் பிரியாணி சாப்பிட்டேன்.
நீ சாப்பிடலையா?
அதாவது
அப்படியே அந்த ரைட் சைடில் டாப்பில் இருக்கிற ஃபோட்டோவையும் பாருங்கள்.
தந்தூரி.
தந்தூரி, அதையும் நல்லா பார்த்துக்குங்க. அதை இங்கே கொஞ்ச நேரத்தில் பார்க்க போகிறீங்க இந்த டேபிளில்.
பட் ஒரு பார்க்க போகிறேன்.
பருப்பு அந்த அளவுக்கு நாக்கு செத்து போயிருக்குன்னு பாருங்களேன். இல்லை காஞ்சி போயிட்டோமா?
பருப்புக்கு என்ன குறைச்சல்?
குறைச்சல் இல்லை சொல்கிறேன்.
ஸோ அந்த பக்கம் வந்து ஒரு வில்லேஜ் இருக்குது. ஸோ அந்த வில்லேஜ்லேருந்து ஒரு போட் டூர், இங்கே ஒரு வில்லேஜ், இது வந்து மெனரோலா. ஸோ இங்கேருந்து இன்னொரு போட் டூர் இங்கே போயிட்டுருக்கு. அதே போல் நாங்கள் தங்கி இந்த மான்ட்ரெசோலேருந்து இன்னொரு போட் டூர்ஸ் நிறைய இடத்துல இருக்குது.
அங்கே அந்த மேனரோலா போகலான்னு சொல்லி இறங்கின உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு அப்புறம் மறுபடியும் இன்னொரு ட்ரெயின் பிடிச்சி நேராக மான்டரோசோ வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மான்டரோசோ வந்துட்டோம். அப்புறம் இங்கே வந்து நல்ல ஒரு பீச் சைடு ஓரமாக ஒரு நல்ல ஒரு கெஃபே இருந்துச்சு. சரி அந்த கெஃபேலேயாவது கொஞ்ச நேரம் உட்காந்து ஏதாவது ஹாட் சாக்லேட் அந்த மாதிரி ஏதாவது குடிச்சு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பீச் சைடு கெஃபேஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். இது டக்குன்னு எங்களோட ரூம் டூரும் பார்த்துடலாம். இது வந்து நாங்கள் 3 நைட்ஸ் ஸ்டே பண்ணுறோம். 3 நைட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ப்ரைஸ் வந்து 400 யூரோஸ் ஆச்சு. அரௌண்ட் லைக் 350 பவுண்ட்ஸ் எவ்வளோ வந்துச்சு. ஆக்சுவலி அந்த யூரோஸில் வந்து கரெக்டாக 400 யூரோஸ். நல்ல ஒரு பெரிய ரூம் தான். பிரேக்ஃபாஸ்ட்டும் அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. சுற்றி இருக்கிற லொக்காலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஆனால் ஒரு ஈவினிங் ஒரு 7, 7:30லாம் ஆச்சுனாலே பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த வீடுகள் இருக்கிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாயிரும். பட் ஆனால் அதர் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து அந்த கடைகள் இருக்கிற சைடெலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்ல கூட்டமாக எல்லாம் இங்கே இருக்கிறவங்க தங்கி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் பயங்கர நல்லா லைவ்லியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நிறைய ஜெலாட்டோ கடைகள்லாம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் எதுவும் சாப்பிடாம சரி வந்து ஒரு ஹாட் வாஃபிள் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து நம்ம சூப்பராக சரி அந்த நியூட்டலா வேறு நிறைய அப்படியே ஊற்றி கொடுத்துட்டு இருந்தாங்களா, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூட்டலா வாஃபிள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக சாப்பிட்டு நாங்களே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே வந்து இந்த மாதிரி கடைகள் நிறையா இருக்குது.
இன்றைக்கி வந்து தேர்ட் டே. ஸோ நல்ல வெதர், நல்ல வெயில் அடிக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கிற பக்கத்தில் இருக்கிற எல்லா வில்லேஜஸ்க்கும் போகிறோம். இந்த இப்போ வந்து ஃபஸ்ட் எங்கே பார்ப்போம்? பார்கோலாவா,
Manarola,
மேனரோலா, அதுக்கப்புறம் ரியோ மஜ்ஜியோ, ரெண்டு வில்லேஜஸ்க்கும் போக போகிறோம்.
Rio Maggiore.
இந்த வில்லேஜ்லேருந்து ஒரே மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் வந்து ட்ரெயின் தான். ஸோ நிறைய ஃப்ரீக்வன்சி இருக்குது. ஸோ நாங்களும் ட்ரெயின் ஏறி இப்போ மெனரோலா வந்துட்டோம்.
ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்து இந்த மாதிரி ஒரு பெரிய டனலுக்குள்ளே நடக்கணும், அதுக்கப்புறம் தான் அந்த ஊருக்குள்ளே போகுது.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மான்டெரோசோ மட்டும்தான் ஓரளவுக்கு பெட்டர் வில்லேஜ். ஸோ இந்த மாதிரி மெனரோலாலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஒரு சின்ன வில்லேஜ். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200-300 வீடு கூட இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா இங்கேருந்து நேராக பார்த்தீங்கன்னா அந்த சூப்பராக அந்த சீ வியூ இருக்குது. ஸோ வந்து ஒன்றும் இல்லை, சும்மா இந்த மாதிரி
பில்டிங்ஸ் கொஞ்சம் வீடுகள் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி ஏர்பிஎன்பியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ஊர்லேயுமே இருக்கிற மாதிரி சும்மா இந்த குட்டி குட்டி கெஃபேஸ் நிறையா இருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இந்த ஊர்லலாம் அவ்வளோ ஜாஸ்தி இல்லை. பட் கெஃபேஸ் வந்து நிறையா இருந்துச்சு நாங்கள் பார்த்த வரைக்கும்.
நோ வண்டர் எல்லோரும் ஒவ்வொரு வில்லேஜ்லேயும் 2-2 மணி நேரம்னு சொன்னது கரெக்டு தான். இது சும்மா சின்னது, அவ்வளோதான். அந்த எண்டுலேருந்து அந்த இங்கே வரைக்கும் தான் அந்த வில்லேஜ் கொஞ்சம் அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக. ஸோ இங்கே எண்டு வந்துட்டிங்கன்னா தண்ணி இருக்குது. பட் இங்கே வந்து நிறைய பேர் நல்லா குளிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்கேஸ் வந்து நீங்கள் ட்ரோன் கொண்டு வரீங்க அப்படின்னா ட்ரோன் வந்து இந்த ரியோ மஜோரே, மனரோலா அந்த மாதிரி வில்லேஜஸ் எதுலேயுமே பறக்க விட முடியாது. ஸோ நீங்கள் ஆன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு லொக்கேஷன் இது பிளாக் ஆகிடும். பட் ஆனால் நீங்கள் வந்து மாண்டெரோசோவில் வந்து நீங்கள் வந்து ட்ரோன் பறக்க விடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா லாஸ்பேஷியா அப்படிங்கிற ஊர் சொன்னால அங்கேயுமே நீங்கள் வந்து ட்ரோன் ஃப்ளை பண்ணலாம். ஸோ மாண்டெரோசோவே ஆக்சுவலாக நல்லா சீனிக்காக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அங்கே மட்டும் வந்து மாண்டெரோசோவில் மட்டும் நான் வந்து ட்ரோன் ஃப்ளை பண்ணேன்.
நல்லா வெயில் அடிக்கிறப்ப ஒரு சூப்பரான ஸ்பாட் குளிக்க. தனியாக நல்லா ஆழமும் இருக்குது, நல்ல பெரிய இடம் பார்ப்போம் ஸ்விம் பண்ண. இங்கே தான் நான் பார்த்தேன், அந்த கல் மேலாம் ஏறி ஜம்ப் அடிச்சுட்டு இருப்பாங்க. இங்கே இன்னொரு வாக்கிங் ட்ரெயில் இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் வந்தப்போ கொஞ்சம் தண்டர் ஸ்டாம் மார்னிங் இருந்தது. நேற்று லைட்டாக மழை பெஞ்சது, தண்டர் ஸ்டாம் அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால் இந்த பாத்வே அங்கே வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. இங்கே அங்கே பிளாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இல்லைன்னா இது வரைக்கும் நீங்கள் கீழே இறங்கி, ஸோ இங்கே தண்ணியெல்லாம் சிந்ததில், ஸோ நீங்கள் கீழே இறங்கி அந்த கார்னர் வரைக்கும் போகலாம். இருங்க காமிக்கிறேன். ஸோ அங்கே வரைக்கும் போகலாம். அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு சென்டர் ஃப்ரேமில் இருக்குல்ல, அங்கே வரைக்கும் போகலாம். அங்கேருந்து எல்லாம் ஃபுல்லாக ஸ்விம் பண்ணுவாங்க இந்த இடத்துலலாம். நல்ல ஒரு பர்ஃபெக்ட் ஸ்விம்மிங் ஸ்பாட் இது.
இந்த இடம்லாம் பார்த்தா நல்ல வெதர் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். சூப்பராக நல்லா மேலேருந்து ஜம்ப் அடிச்சிட்டு இருக்கலாம். ஸோ இந்த வந்து இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது, சில இடத்துல தான் கீழே கல்லுகள் இருக்குது. மற்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் டெப்த் இருக்குது உள்ளே. ஸோ சூப்பராக இருக்கும் ஸ்விம் பண்ணுறதுக்கு.
ஸோ நீங்கள் வந்து இந்த சிங்குட்டேரியெல்லாம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சம்மர் டைமில் வாங்க. ஐ மீன் சம்மர் டைமில் வந்தீங்கனாலும் பயங்கரமாக டெம்பரேச்சர்ஸ் இருக்கும். அரௌண்ட் 40-50 அளவுக்கு போகும் போல் இருக்குங்க இத்தாலியிலலாம். ஸோ அதனால் அதே ஒரு ப்ராப்பராக அக்டோபர் ஸ்டார்டிங் ஒரு September end is the perfect time. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் வந்து வெதர் வந்து நார்மலாக இருக்கும், ரொம்ப வெயிலாகவும் இதாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் சீசன்லேயும் வரலாம். நீங்கள் ட்ரெக்லாம் பண்ணுறீங்கன்னா இதுதான் ஒரு பர்ஃபெக்ட் சீசன். லைட்டாக மழை தூரிட்டு இருக்கும். பட் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரெயிலெலாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஆக்சுவலாக ஏதோ 5 வில்லேஜோ 3 வில்லேஜ் வந்து கவர் பண்ணும் இந்த ட்ரெயில். அப்படியே நீங்கள் நடந்தே கவர் பண்ணலாம். ஸோ சூப்பராக அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே ட்ரெக்கிங்க்கே வராங்க. ஸோ இதுதான் மேனரோலா. அப்படியே இங்கே ஒரு வாக்கிங் ட்ரெயில். இதுதான் அந்த சின்ன ஒரு வில்லேஜ், கிளிஃப் வில்லேஜ். அழகாக இருக்குது. நல்ல தண்ணி, சூப்பர் ப்ளூ வாட்டர்.
அப்புறம் மேனரோலேருந்து கிளம்புறப்பே பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை பெய்ய ஆரம்பிச்சிது. சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே கடைக்கு அந்த பஞ்சாபி தாபா லாஸ்பேஷியா வந்து அந்த பஞ்சாபி தாபா அப்படிங்கிற கடைக்கே வந்து சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வேறு டைப் ஆஃப் ஒரு சிக்கன் சைட் டிஷ்ஷும் அதே போல் பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. சரி அதனால் பிரியாணியும் ஆர்டர் பண்ணிவிட்டு ஸோ சூப்பராக வந்து இன்றைக்கி எங்கள் லஞ்சும் ஒரு சந்தோஷமாக திருப்தியாக நம்ம ஊர் ஸ்டைலில் சாப்பிட்டாச்சு. இவன் வந்து இந்த சிக்கன் டிக்காவும் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரைஸும் கொஞ்சம் கொடுத்தாங்க. ஸோ ஓரளவுக்கு ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு நிம்மதியாக ஒரு சாப்பாடு வந்து நாங்கள் சாப்பிட்டாச்சு. அந்த லாஸ்பேஷியா கடையில் வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் அங்கேருந்து மறுபடியும் இன்னொரு ட்ரெயின் எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக நாங்கள் வந்து இந்த மாண்டரோசோக்கு வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி ட்ரெயின் பாசஸ் இருக்குது, டே பாசஸ் அந்த மாதிரி. ஸோ அது மாதிரி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இங்கே தான் அந்த க்ரூஸ் ஷிப்பெல்லாம் இங்கே தான் வந்து நின்று ஆள் ஏற்றிட்டு போச்சு நேற்று. இன்றைக்கெல்லாம் தண்டர்ஸ்டார்ம் மார்னிங்கிறனால இங்கிட்ட எதுவுமே இல்லை, இந்த க்ரூஸ் ஷிப்ஸ் எதுவுமே இல்லை. என்டையர் மாண்டரோசோ சூப்பராக இருக்கும். அப்போ இங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கலாமா? வா, ஐயோ இந்த சைடு பாரு, இன்னும் சூப்பராக இருக்கு. ஆரஞ்சு அலர்ட். ஓ அப்படி வர, சாரி ரெட் அலர்ட். ஆனால் அவங்க அலர்ட் போட்ட நேரத்தில் இருந்தால் மழையே பெய்ய மாட்டேங்குது. அதெல்லாம் நல்லா இருக்குது, ஜாலியாக மக்கள்லாம் வெளியே உள்ள ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. அதனால் இந்த அலர்ட் எப்பவுமே வச்சிருங்கடா. சோப், அவங்க சோப். அது என்ன மேலே பாப்பா நீ டம்முன்னு போடுவ, ஒரே இதில் டங்குன்னு தெரிச்சிரும்.
ஆ செராமிக்ல பண்ணிருக்காதான் இருக்கும். அப்படிலாம் இல்லை, எப்படி இப்படின்னா மண்டெல்லாம் போடும்.
அதான் அப்படி போட்டாலும் உடஞ்சிரும்.
இன்னொன்று வந்து இங்கே ஸ்டாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆரஞ்சு வார்னிங் விட்ட உடனேயே அன்றைக்கி ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் கொஞ்சம் சீக்கிரம் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த வாஃபிள் கடை அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஒரே கடையில் அந்த சிக்கன் சாப்பிட்டுட்டே இருந்தோமே, அந்த கடையும் ஆக்சுவலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து நாங்கள் படாத பாடு பட்டுட்டோம். ஸோ என்ன பண்ணுறதுனே தெரில. ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு சரி பீட்சாவே திங்கலாம் அப்படின்னு சொல்லி அது வந்து கன்றாவியாக இருந்தது. அது போக சாந்தினி போய் ஒரு கடையில் ஆர்டர் பண்ணுனா பாருங்கள், அது ஏதோ ஒரு சாண்ட்விச்சுன்ற பேரில் ஆர்டர் பண்ணி சீஸையும் உருக்காமல் தக்காளியும் ஒன்றும் பண்ணாமல் டோஸ்ட்டும் பண்ணாமல் அப்படியே கொடுத்தாங்க.
என்ன பண்ணுவேன்னு பார்த்துட்டு இருக்கேன் நான். வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு. அதில் என்ன தேடுகிறாய்? அதில் என்ன தேடுகிறாய்?
3 நாள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா சுற்றி பார்த்தோம். பட் ஆனால் சொன்ன மாதிரி சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு சிங்க்வெட்டேரியில். ஸோ அது வந்து ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அப்புறம் வந்து நாங்கள் சிங்க்வெட்டேரிலேருந்து 3 டேஸில் கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டாப் வந்து நேராக ட்ரெயின் ஏறி வெனிஸ். ஸோ அதே தான் என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோ வந்து நாங்கள் வெனிஸில் நாங்கள் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறத நான் போட போகிறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.